செடிக்கெல்லாம் தண்ணி பாய்க்க போறோம். நான் தான் அங்க போய் மோட்டர் போட்டேன். நான் தான் இதை ஆன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் இப்போ தண்ணி பாய்க்கிறேன். நல்லா ஃபோர்ஸா போதுமா தண்ணி பாய்க்கணும், அப்பதான் செடி வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காந்தாரி மிளகா வர வாடி போயிட்டா இ- இதை என்ன செய்ய? என்னது? என்னம்மா அதுக்கு தனியா வருது? ஃப்ரெண்ட்ஸ், இதுல பார்க்க கூடாது, இங்கதான் பார்க்கணும். அப்போதான் இங்கதான் போவோம். இதுல இதுல இப்படி தண்ணி அடிக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கதான் மோட்டர்ல தண்ணி அடிக்க கூடாது, இதுல தான் தண்ணி அடிக்கணும். தண்ணி பாய்க்கும் போது அதுக்குதான் செடியெல்லாம் நிறைய வளருது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வாங்க, கிணத்துக்கு பாய்ப்போம். அம்மா வாங்க, அதுக்கு பாய்ப்போம். எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே ஏன் தானே விளையாடுவாங்க. ஆனா நாங்க வந்து செடிக்கு தண்ணி பாய்க்கிறோம். சாமிச்சு கூட தனியா இருக்கு. ஒண்ணுல காலையில பாய்க்கணும், இல்லைன்னா சாயங்காலம் பார்க்கணும் பாய்க்கணும்.
எம்மா கொடுக்க.
மூட்டுக்குள்ள பாய்க்கக்கூடாது.
இன்னைக்கு பாட்டு கிளாஸ்ல சார் ஆப்சன் தான் இன்னைக்கு.
அப்படியா? பாட்டு படிக்கலையா நீ?
இல்ல, ஒரு மேம் தான் வந்தாங்க. எ- எல்லாரும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல டிராயிங் வரைங்கன்னு சொன்னாங்க.
நீ என்ன டிராயிங் வரைஞ்ச?
ஒரு டிவி.
டிவியா?
ஆமா.
ம், அங்க எல்லாம் பா பிச்சுக்கிட்டு போகுதுடா தண்ணி.
ஐயோ,
நான் போச்சு, தண்ணியை வேஸ்ட் பண்ணிட்டான். போதும், நீ மோட்ரு ஆஃப் பண்ணு.
இன்னும் கொஞ்சம் பார்க்கணும்.